தமிழ்நாட்டை ஆண்ட முதல்வர்களில் மிகவும் சிறப்பானவர் ஓமந்தூர் ஓமந்தூரார் என்று போற்றப்படும் ஓமந்தூர் ராமசாமி ஐயா அவர்கள். பிப்ரவரி ஒன்றாம் தேதி இவர் பிறந்தவர். பிரிக்க அதாவது சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு மார்ச் மாதம் இவர் வந்து சென்னை மாகாணத்தின் முதல்வராக ஆகிறார். சென்னை மாகாணத்தில் கோட்டையில் முதல்ல சுதந்திர கொடியேற்றியதும் இவர் தான். இவர் நிறைய சாதனைகள் செய்திருக்கிறார். தமிழை வந்து கோவிலில் அர்ச்சனை மொழியாக ஆக்கியவர். இறைவன் இறைவிக்கு தமிழில் பெயர் சூட்டணும்னு சொன்னவர். தேவதாசி முறையை ஒழிக்க பாடுபட்டவர். அரி தாழ்த்தப்பட்டோர் கோவிலுக்குள்ளே செல்லணும்னு சொல்லி கட்டாயமாக்கியவர். அப்போ வந்து திருப்பதி வந்து தமிழ்நாடோடு இருந்துச்சு, சென்னை மாகாணத்தோடு இருந்துச்சு. அப்போ திருப்பதிக்கு அறங்காவலராக ஒரு தாழ்த்தப்பட்டவரை இவர் நியமித்தார். இவர் முதலமைச்சராக வந்தோடனே இவருக்கு ஐசிஎஸ்னு அப்போ சொல்லுவாங்க. இப்போ ஐஏஎஸ்னு சொல்கிற அதிகாரிகளை ஐசிஎஸ்னு சொல்லுவாங்க. ஐசிஎஸ் அவ்வளோ பேரும் பிரிட்டிஷாக இருப்பாங்க, இல்லை பிரிட்டிஷ்ட ட்ரெயின் ஆனவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்து நீதிபதியை தன்னுடைய தலை தலைமைச் செயலராக வைத்து கொண்டார். அது ஆங்கிலேயர்களுக்கும் மற்றவங்களுக்கும் பயங்கர கோபத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த எளிய மனிதரின் மூலமாக தான் இவர் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்தார். இன்றைக்கி இந்து சமய அறநிலையத்துறை இவரால் தான் ஆரம்பிக்கப்பட்டது. இவர் கருத்துக்கள் நிறைய அவருடைய அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கே பிடிக்கல. அதனால் அவங்க இவருக்கு எதிராக தீர்மானம் எடுத்த போது வர சொன்னீர்கள் வந்தேன், போக சொல்கிறீர்கள் போகிறேன்னு சொல்லி விலகிட்டார். வடலூரில் சன்மார்க்க இயக்கத்தை ஆரம்பித்து அங்கே தன்னுடைய இறுதி காலத்தை பண்ணார். நல்ல பணக்காரர், நிறைய சொத்துக்களை நாட்டுக்கு கொடுத்தவர். அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, அப்பழுக்கற்ற முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இவரை கொண்டாடும் விதமாக இந்திய அரசாங்கம் தபால் தலையெல்லாம் வெளியிட்டது. ஆனாலும் மறந்து கொண்டே இருக்கக்கூடிய முதல்வர்களில் இவரும் ஒருத்தர். இவர் இறுதி காலத்தில் வடலூரில் இறந்து போய் இவர் அமர்ந்த நிலையில் சமாதியாக வைத்தார்கள். மிகவும் போற்றத்தக்க, இன்னைக்கு எத்தனை நீங்கள் சொல்கிறீங்களோ தமிழ்நாட்டுக்குன்னு தனித்துவம்னு சொல்லக்கூடிய தமிழில் அர்ச்சனை செய்தல், இறைவன் இறைவிக்கு தமிழ் பெயர் வைத்தல், அதே மாதிரி தேவதாசி முறை ஒழிப்பு, ஜமீன்தார் முறை ஒழிப்பு, அப்புறம் தாழ்த்தப்பட்டோர் கோவிலுக்குள் வர்றது, அப்படி எத்தனையோ சீர்திருத்தங்களை சத்தமில்லாமல் செய்தவர் ஓமந்தூரார். அவருடைய நினைவு நாள் இன்று. ஓமந்தூராரின் நினைவை போற்றுவோம். அவருடைய பெயரில் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கக்கூடிய இடத்துக்கு ஓமந்தூரார் வளாகம்னே பெயர். அவரின் நினைவை போற்றுகிறேன்.